ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் மீன் குழம்பும் மீன் வறுவலும் செய்ய போகிறேங்க. தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், சோம்புத்தூள் அரை ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், உப்பு 1 ஸ்பூன், ஆயில் 2 ஸ்பூன், பூண்டு வந்து 5-6 பல் போட்டு இடித்து போடணுங்க. அப்போ தான் பூண்டோட வாசனை மீனில் இறங்குனா சூப்பராக இருக்குங்க. எலுமிச்சம்பழம் அரை மூடி புளிஞ்சு ஊற்றுறேங்க. 2 ஸ்பூன் தயிர் போடுறேங்க. கொஞ்சம் புளிப்பு இருந்தால் நல்லா இருக்குங்க. வறுவல் மீனுக்கு நான் மசாலா தயார் பண்ணியிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போடுங்க. 1 கிலோ மீனுங்க, அதில் பாதியை போடுறேங்க. போட்டு நல்லா மசாலாவை மீன் மேலே தடவி எடுத்து வச்சுட்டேங்க. குழம்புக்கு போடுற மீனையும் அதிலேயே போட்டு கொஞ்சம் காரம் அதில் படுற மாதிரி வச்சுட்டாங்க. அப்படி இருந்ததுன்னா குழம்புல போட்டோன்னே நல்லாயிருக்குங்க. சட்டியை வச்சு 2 கரண்டி எண்ணெயை ஊற்றுனாங்க. வெங்காயம் கருவடகம் போட்டு தாளித்து விட்றாங்க. சின்ன வெங்காயம் 10, பூண்டு 10 போட்டு இடித்து போட்டிருக்காங்க. இடித்து போட்டால் நல்லா இருக்குங்க. கருவேப்பிலை போடணுங்க ஒரு கொத்து. நல்லா வதக்கி கொடுங்க. தக்காளி ஒரு பழம் நறுக்கி போடுங்க. நல்லா வதக்குங்க. 2 ஸ்பூன் உப்பு போடுங்க. குழம்பு மிளகாய் தூள் 4 ஸ்பூன் போடணுங்க. காரமாக இருந்தால் தான் அந்த குழம்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. மஞ்சள்தூள் அரை ஸ்பூன் போடுங்க. மிளகுத்தூள் அரை ஸ்பூன் போடுங்க. ஜீரகத்தூள் அரை ஸ்பூன் போடுங்க. நல்லா வதக்கி கொடுங்க. தனி மிளகாய் தூள் அரை ஸ்பூன் போடுங்க. காரமாக இருக்கணுங்க குழம்பு. புளி 2 எலுமிச்சம்பழம் அளவு ஊற வச்சுருந்தேங்க. கருப்பு புளி, பழம்புளின்னு சொல்லுவாங்கங்க. கருப்பாக இருந்தால் நான் பழம்புளி. அதை 4 டம்ளர் தண்ணியை ஊற்றி கரைச்சி ஊற்றுறேங்க. ரொம்ப தண்ணியாக ஊற்றிடக்கூடாதுங்க. கொஞ்சம் மீன் எவ்வளோ போடுறோமோ அதுக்கு தகுந்த குழம்பு தாங்க கரைக்கணும். நல்லா கொதித்த உடனே மீன் குழம்பு சுண்டி வரணுங்க. அப்போது இந்த மீனை எடுத்து நான் போடுறேங்க. அடுப்பை சிம்மில் வச்சு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. மீன் வெந்துருங்க. கரண்டியை போட்டு சும்மா கிளறிக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. நான் மீன் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், நல்லா வெந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. நான் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற மாட்டேங்க. நீங்கள் இதேமாரி செஞ்சு பாருங்கள். குழம்ப நீங்கள் மறுநாள் எத்தனை நாள் வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. கெட்டும் போகாது. கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டு இறக்கி வச்சுட்டாங்க. அடுப்பில் தவா வச்சு 2 கரண்டி எண்ணெயை ஊற்றுனாங்க. வறுக்கிறதுக்கு மீன் வச்சுருந்தேன் இல்லைங்க, அதை எடுத்து போட்டாங்க.
அது மேலே கருவேப்பிலை போட்டாங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் வேக விடுங்க. திருப்பி போடுங்க. இன்னொரு 5 நிமிஷம் வேக விடுங்க. எடுத்து வச்சுட்டாங்க. மீன் குழம்பும் மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடோடு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.